வணக்கம், நான் உங்கள் மோகன். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க வீடு முப்பத்தாறு லட்சம் பட்ஜெட்டில் கட்டிய அழகிய டூ பிஹெச்கே வீடு தான். இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா கோயம்புத்தூர் ஒத்தக்கால் மண்டபத்தில் தான் வீட்டை அருமையாக வாஸ்துப்படி கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இன்னும் கோவை மோகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் கோவை மோகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆல்னு தட்டி விட்டுக்குங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில் வீடியோக்குள்ளே போய் பார்த்து ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முப்பதுக்கு முப்பத்தாறுங்கிற அகல நீளத்தில் ரெண்டு புள்ளி ஐம்பத்தோரு சென்ட்டில் ஆயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் தெற்கு பார்த்த லேண்டில் கிழக்கு பார்த்த என்ட்ரன்ஸ் வச்சு வாஸ்துப்படி கட்டி கொடுத்துருக்காங்க. வீடு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் டிடிசிபி அப்ரூவோட அருமையாக கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ளே என்ட்ராகி உள்ளே என்னென்ன பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க எல்லா டீட்டெயிலும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானோடனே போர்ட்டிகோ பதினொன்றுக்கு பதினஞ்சுங்கிற அளவில் நல்லா கார் பார்க்கிங் டைல்ஸ்லாம் போட்டு கொடுத்து ஸ்பாட்லைட் போட்டு கொடுத்துருக்காங்க. பார்க்குறக்கு சூப்பராக இருக்குது. கார் பார்க்கிங் டைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா யூனிக்காக பண்ணியிருக்காங்க. இபி கனெக்ஷன் இங்கேயே முன்னாடியே பிளான் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு செட்பேக் ஏரியா பிளான் பண்ணி அங்கேயும் கார் பார்க்கிங் டைல்ஸ்லாம் போட்டு கொடுத்து இங்கே ஒரு வெளியே அவுட்டோரில் வாஷ் பேசன் வச்சு கொடுத்துருக்காங்க. செட்பேக் ஏரியாலேயே வாட்டர் சம்ப், போர் ரெண்டுமே இங்கேயே பிளான் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு அவுட்டோர் டாய்லெட் பாத்ரூமும் இந்தியன் டாய்லெட் டைப்பில் பிளான் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. டெரஸ் போகிறக்கு இங்கேயே ஸ்டெப்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் ஷோரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ராகிறதுக்கு ரெண்டு ஸ்டெப் பிளாக் கலர் கிரானைட் போட்டு கொடுத்து மெயின் டோரை டீ குட்டில் பிளான் பண்ணி பக்கத்துலேயே டிசைனிங் கிளாஸும் போட்டு கொடுத்துருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரான உடனே ஹால் பதினொன்றுக்கு பதினேழுங்கிற அளவில் காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறதுக்காக ரெண்டு பெரிய விண்டோஸ் போட்டு கொடுத்து பூஜா யூனிட்டும் ஹால்லேயே பிளான் பண்ணியிருக்காங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட கிச்சன். பதினொன்றுக்கு ஆறுங்கிற அளவில் காம்பேக்டான கிச்சனாக பிளான் பண்ணி காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறதுக்காக ரெண்டு பெரிய விண்டோஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. டேபிள் டாப்புக்கு கிரானைட் போட்டு கொடுத்து ஸ்டோரேஜுக்காக எல் ஷேப்பில் பெரிய கேபினெட்லாம் பிளான் பண்ணி ஸ்டோரேஜ் பிரச்சனையே கிச்சனுக்கு இல்லாத அளவுக்கு ஸ்பேஸ் விட்ருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம். சைஸ் பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் வித் அட்டாச் பாத்ரூமோடவே உங்களுக்கு வந்துடும். காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறக்காக ஒரு பெரிய விண்டோஸ் இவங்க போட்டு கொடுத்து ஸ்டோரேஜ்க்காக லாஃப்ட் செல்ஃப் கேபினெட்டும் இவங்க பிளான் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. அது போக பாத்ரூமுக்கு மேலேயும் லாஃப்ட் செல்ஃப் கேபினெட் பிளான் பண்ணி அதுக்கு கபோர்ட் ஒர்க்கும் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட attach bathroom door readymade door போட்டு கொடுத்து வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பை இவங்க பிளான் பண்ணி ஃபிட்டிங்ஸ் எல்லாம் போட்டு ரெடி டு மூவாக இருக்குது. இந்த வீட்டை நீங்கள் பார்க்கணுன்னா கீழே காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி வீட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே கொடுத்துருக்கேன். காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லிடுவாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பத்துக்கு பதினோருங்கிற அளவில் காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறதுக்காக ஒரு விண்டோஸ் போட்டு கொடுத்து ஸ்டோரேஜுக்காக லாஃப்ட் செல்ஃப் கேபினெட்டும் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் வராது. அது போக அவுட்டர் டாய்லெட் பாத்ரூமையே டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணுற மாதிரி இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த அவுட்டோர் டாய்லெட் பார்த்தீங்கன்னா ரெடிமேட் டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. இது இந்தியன் டாய்லெட் டைப்பில் இவங்க பிளான் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரியும்னா கீழே காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துங்க. இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். இதே மாதிரி உங்கள் ஏரியாவில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் வீடு வேணும்னா கோவை மோகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலில் லோ பட்ஜெட் வீடு மற்றும் லேண்டை வீடியோவாக டெலிகாஸ்ட் ஆகும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா கோயம்புத்தூர் டு ஒத்தக்கால் மண்டபத்தில் தான் இருக்குது. ஒத்தக்கால் மண்டபம் டு வேலந்தாவளம் போகிற மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீட்டை கட்டி அருமையாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு இவங்க கோட் பண்ண ப்ரைஸ் முப்பத்தாறு லட்சம் நெகோசியபிள் தாங்க. உடனே முந்துங்க. நாலு வீட்டில் ஒன்று சேல் ஆயிடுச்சுங்க, இன்னும் மூணு தான் இருக்குது. உடனே கால் பண்ணுங்கள், வீட்டை சொந்தமாக்குங்க. Thank you for வாட்சிங்.